செல்லம், சில பேர் நமக்கு சில வேலைகளை சொல்லுவாங்க, அல்லது நாமளே மற்றவங்களுக்கு சில வேலைகளை சொல்லுவோம். ரொம்ப எளிமையாக சொல்லுவோம், இதை செஞ்சிடுங்க, அங்கே போயிட்டு வாங்க, இந்த காரியத்தை பண்ணுங்க, இதை செஞ்சு கொடுங்க, இப்படின்னெல்லாம் நம்மளும் சொல்லலாம், நமக்கு சில பேரும் சொல்லலாம். ஆனால் சில நேரங்களில் இந்த எளிய வழியாக சொல்லுவாங்க, ரொம்ப ஈஸியாக சொல்லிடலாம், நீ அங்கே போயிட்டு வா அப்படின்னு. ஆனால் அதை அனுபவிக்கும் பொழுது தான் ஒரு ஊருக்கு போக சொன்னால் கூட அந்த பஸ் ஏறி ஆட்டோ ஏறி கூட்டத்தில் தொங்கிக்கிட்டு இப்படியெல்லாம் வரோம் இல்லையா? அதுபோல் ஒவ்வொரு செயலும் அப்படி கஷ்டத்தில் தான் நம்ம செய்ய வேண்டியிருக்கு. ஆனால் செல்லம் சொல்கிறவங்க ரொம்ப ஈஸியாக சொல்லிடுவாங்க, இதை செஞ்சிடுங்க அப்படின்னு. ஆனால் படும்பொழுது தான் நமக்கு கஷ்டம் இருக்கும், என்ன இப்படி அப்படின்னு. அதுக்கு தான் வள்ளுவர் என்ன சொல்லுறாரு, சொல்லுதல் யாவர்க்கும் எளியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். அதில் இன்னொன்று சொல்கிறார், இப்போ நான் இதை செஞ்சிடுவேன்னு நாம் வாக்குறுதி கொடுத்துட்றோம் இல்லையா சொல்லலாம், அவங்க எதிர்பார்த்துருப்பாங்க கண்ணு. ஆனால் அதை நாம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் செய்ய வேண்டியிருக்கும். அவங்க திருப்திக்கு நாம் கஷ்டப்பட்டு செஞ்சு தான் பாராட்ட பெற வேண்டியிருக்கும். அதுக்காக கஷ்டமாக இருக்குதேன்னு தளர்ந்துடக்கூடாது க செல்லம். நம்ம எந்த முயற்சி எடுக்கிறோமோ அந்த முயற்சியை வெற்றி காண்ற வரைக்கும் நாம் வந்து அந்த வேலையை தொடர்ந்து செஞ்சு வெற்றி அடைஞ்சி, அந்த சொன்னாங்க இல்லையா, லேசாக சொன்னாங்கல்ல இதை செஞ்சிடுங்கன்னு எளிய முறையில், அவங்களுக்கு இது அரிய காரியம் அப்படின்றத உணர்த்துற அளவுக்கு நாம் வெற்றி காணணும் செல்லம். அப்போ தான் வந்து நமக்கு ஒரு நல்ல பேரும் புகழும் இருக்கும், ஒரு காரியத்தை முடிச்சென்ற நிம்மதி இருக்கும், நல்லா தூக்கம் வரும். என்ன செல்லம், இந்த அப்பா சொல்கிறது கேளுங்க, நான் வெற்றியை கன்ற காண்றதுக்கான வழிகளை தான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், தொடர்ந்து கவனிங்க, செயல்பட்டு வாங்க. வள்ளுவர் சொன்னதையும் கேளுங்க. என்ன சொன்னார்? சொல்லுதல் யாவர்க்கும் எளியவாம் அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். மனசில் இருக்கட்டும்.